Hello friends, welcome back to my YouTube channel Kamatchi T N P S C. இப்போ வந்து ரேஷன் ஜாபுக்கான இன்டர்வியூஸ் வந்து நடந்துகிட்ருக்கு. என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் கொண்டு போகணும், நான் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் கொண்டு போனேன் அப்படின்றத பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு ரெண்டு ஜெராக்ஸ், இப்போ நான் வந்து சொல்கிற மா மார்க் ஷீட்டு சொல்வேன்ல, அதில் வந்து ரெண்டு ரெண்டு ஜெராக்ஸ் நீங்கள் கொண்டு போங்க. பத் அப்புறம் ரெண்டு ஃபோட்டோ வந்து நீங்கள் கொண்டு போகணும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் டென்த்து மார்க் ஷீட்டும் டுவெல்த்து மார்க் ஷீட்டும் உங்களுக்கு தேவை. அதுக்கப்புறம் நீங்கள் இதில் பதிஞ்சு வச்சுருப்பீங்கல்ல, ஜாதி சான்றிதழ் தேவைப்படும். அடுத்து வந்து முன்னாள் இராணுவத்தினராக இருந்தீங்க அப்படின்னா அதுக்குரிய சான்றிதழ் வந்து உங்களுக்கு தேவை. அப்புறம் மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்க அப்படின்னா வந்து அதுக்குரிய சான்றிதழ் நீங்கள் வச்சுருக்கணும். அப்புறம் டிஸ்ட்ரிபியூட் விடோ, அதாவது ஆதரவற்ற விதவையாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்டருந்து சைன் பண்ணி அந்த சான்றிதழை வந்து நீங்கள் பெற்றுக்கணும். இல்லை நீங்கள் விவாகரத்து பெற்றவர், ஆதரவற்ற விதவையாக வந்து கருத மாட்டாங்க அப்படின்னு அந்த ஹால் டிக்கெட்டுக்கு பின்னாடி போட்டிருக்காங்க, சரிங்களா? அடுத்து விண்ணப்பத்தில் உள்ள ஃபோட்டோ ஃபோட்டோ நீங்கள் என்ன ஃபோட்டோ நீங்கள் கொடுத்தீங்களோ எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறப்போ அந்த ஃபோட்டோ ரெண்டு ஃபோட்டோ நீங்கள் கொண்டு போங்க. அடுத்து பிஎஸ்டிஎம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்க, நீங்கள் தமிழ் வழியில் படிச்சிருந்தீங்க, ஒன்றாவதுலேருந்து நீங்கள் டுவெல்த்து வரைக்கும் நீங்கள் தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டையும் ஆன்லைனில் இப்போ ஃபார்ம் ஃபில்லப் பண்ண கொடுக்குறாங்க. அதில் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கிக்கலாம். பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போங்க. அதுக்கு வந்து தனிப்பட்ட மார்க் இருக்குது. அடுத்து நீங்கள் தான் உங்கள் வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட், அதாவது முதல் தலைமுறை பட்டதாரி அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்குரிய சான்றிதழும் நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே வாங்கி வச்சுருந்துருக்கணும். அடுத்து நீங்கள் வந்து எந்த நேரத்தில் வந்து நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்களோ கரெக்டாக அந்த நேரத்துக்கு வந்து போயிருங்க, சரிங்களா? அப்புறம் வந்து நீங்கள் கம்ப்யூட்டரில் என்னென்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கீங்களோ அதெல்லாம் வந்து அத்தனையுமே நீங்கள் கொண்டு போங்க. நீங்கள் டைப்ரைட்டிங் முடிச்சிருந்தீங்க அது கேட்டிருந்தாங்க, இல்லை வேறு ஏதாவது பிஎஸ்டிஎம் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, சரிங்களா? அவங்க வந்து கரெக்டாக செக் பண்ணிட்டு தான் உங்களை இன்டர்வியூக்கே வந்து அனுப்புவாங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் கொண்டு போகிற சர்டிஃபிகேட்டு. வேறு எதுவும் நீங்கள் கொண்டு போகணுன்ற அவசியம் இல்லை. உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டு அதோட ரெண்டு ஃபோட்டோ கொண்டு போகணும். அப்புறம் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து நீங்கள் வந்து பத்திரமா வீட்டுக்கு கொண்டு வந்துடுங்க. ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் உங்களுக்கு தேர்வு நடக்க போகுது அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அந்த எக்ஸாம் சென்டருக்கு வந்து நீங்கள் போயிருங்க. அப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி நீங்கள் இன்டர்வியூக்கு என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்க ரேஷன் ஜாப் பற்றி அப்படின்றதும் கொஞ்சம் உங்களுக்கு மெமரைஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ் ஆகிட்டு போங்க. மத்தியானம் போகிறவங்க சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு கூட போங்க, இல்லைன்னா கையோடு எடுத்துகிட்டு கூட போயிருங்க. கிளைமேட் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கிறதுனால ஒரு மாஸ்க் கொண்டு போங்க. தேவையான தண்ணி எடுத்துக்கோங்க, ஒரு லெட்டு கூட எடுத்துக்கோங்க.
ரேஷன் ஜாப்பை பற்றி ஓவரால் கேட்ட கேள்வி தான் அவங்க திருப்பி திருப்பி கேட்குறாங்களாம். வேறு எந்த கேள்வியும் புதுசாக கேட்குறதில்ல. ஸோ பேசிக்கான இன்ஃபர்மேஷன் என்ன ரேஷன் கடையில் நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். ஸோ அதோட டைப்ஸ் ஆஃப் ரேஷன் கார்டு என்ன, எவ்வளோ பொருட்கள் வழங்குறாங்க, அப்புறம் வந்து ரேஷன் ஜாப்பில் இருக்கிற அந்த மிஷினோட நேம் என்ன, இப்போ இருக்கிற அமைச்சர்கள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் யார் அப்படின்லாம் சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். அப்புறம் ஜென்ரல் நாலேஜும் பார்த்துக்கோங்க. நீங்கள் என்ன மேஜர் சப்ஜெக்ட்டோ அந்த சப்ஜெக்டில் இருக்கிற நாலேஜும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லோரும் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆல் the best. இன்றைக்கி இன்டர்வியூ பண்ணுற எல்லாருமே நல்லா பண்ணுங்கள், போல்டாக பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ ஃபஸ்ட்டு உங்களோட உங்களால் எவ்வளோ பெஸ்ட்டு கொடுக்க முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டை வந்து கொடுங்க. கண்டிப்பாக நிச்சயமாக வேலை கிடைக்கும். ஸோ எல்லாருக்கும் all the best friends. Thank you so much for வாட்சிங். Thank you.